தமிழீழ மக்களுடைய இனப்படுகொலை நடைபெற்ற அந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்தி தமிழ் இனப்படுகொலை வாரம் ஆரம்பிக்கப்பட்டு இருக்கின்ற இந்த சூழலிலே நாங்கள் ஊடகங்களை இன்றைக்கு சந்திக்கிறோம். அது மிகவும் பொருத்தமான ஒரு நேரமாக நாங்கள் கருதுகின்றோம். ஏனென்றால் ஏற்கனவே நாங்கள் பல தடவைகள் குறிப்பிட்டதை போல கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு ஒட்டுமொத்தமாகவே தமிழ் தேசத்துடைய இருப்பு சார்ந்த பல கேள்விகள் எழுப்பப்பட்ட ஒரு சூழலிலே தான் கடந்த உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் நடைபெற்றது. அந்த வகையிலே ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கைவிட்டு விட்டார்கள் என்ற ஒரு பரவலான ஒரு கருத்துருவாக்கம் செய்யப்பட்டிருந்த ஒரு சூழலிலே தமிழ் மக்கள் கடந்த 6ஆம் தேதி மே மாதம் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிற அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலுக்கு முகம் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த தேர்தலுடைய முடிவுகள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு பயணிக்கிற நம்முடைய தேச மக்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றியாக நம்முடைய மக்கள் அதை கருத வேண்டும் என்று நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ஏனென்றால் இந்த 2009க்கு பிற்பாடு கணிசமான அளவுக்கு சர்வதேச மட்டத்திலே ஒரு கருத்துவாக்கமும் சில வேளையிலே அந்த வல்லரசுகள் மட்டத்திலே ஒரு எதிர்பார்ப்பும் இருந்திருக்கலாம். தமிழ் மக்கள் படிப்படியாக தமிழ் தேசியத்தை விட்டு விலகுவார். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தமிழ் தேசத்துடைய விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த அந்த சூழலிலே அந்த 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 போராட்டத்துடைய தியாகங்கள் அது அனைத்தும் மனதிலே மிக ஒரு மனதிலே கணிசமான தாக்கத்தை செலுத்திக் கொண்டிருந்த காலத்திலே இருந்து காலம் கழிய கழிய அதனுடைய தாக்கம் படிப்படியாக குறைஞ்சு தமிழ் மக்கள் தங்களுடைய தேசிய சிந்தனையிலிருந்து விலகுவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு சிலர் மட்டத்திலே, நிச்சயமாக ஸ்ரீலங்கா அரசு மட்டத்திலே, தமிழ் தேச விரோத சக்திகள் மட்டத்திலே, அது தமிழர்களாக இருக்கலாம், தமிழர்கள் அல்லாத தரப்புகளாக இருக்கலாம், தமிழ் தேசத்தை விரும்பாத தரப்புகள் மத்தியில் அந்த எதிர்பார்ப்பு நிச்சயமாக இருக்கு. அதனுடைய ஒரு உச்சமாகத்தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலை இந்த தமிழ் தேச விரோதி சக்திகள் சித்தரிக்க முயன்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு முகம் கொடுக்க வேண்டி வந்தது. உள்ளூராட்சி சபை தேர்தல் என்றால் வழமையாக அந்த கிராமத்துடைய அபிவிருத்தியை பற்றி மட்டும் சிந்தித்து வாக்களிக்கின்ற ஒரு தேர்தல். அப்படிப்பட்ட ஒரு தேர்தலிலே தமிழ் தேசிய சிந்தனையை முன்னிலைப்படுத்தி மக்கள் வாக்களிக்கணும்னு கேட்பதே ஒரு மிகவும் கடினமான ஒரு விடயம். ஆகவே அவ்வகையான ஒரு தேர்தலிலே தான் தமிழ் மக்கள் தங்களுடைய தேசிய நிலைப்பாட்டை மீள வலியுறுத்த வேண்டியிருந்ததே ஒரு கடும் சவாலான ஒரு சூழல். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே வடகிழக்கு முழுவதிலே தமிழ் மக்கள் ஒரு மகத்தான ஒரு ஆணை தமிழ் தேசியத்துக்காக வழங்கியிருப்பது, நான் நினைக்கிறேன், எம்மவர்கள் போன்ற தமிழ் தேசியத்துக்காக தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்து இருக்கக்கூடிய தரப்புகளுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த வகையிலே இந்த முள்ளிவாய்க்கால் ஈழத் தமிழர்களுடைய இனப்படுகொலை வாரம் ஆரம்பிக்க இருக்கின்ற இந்த சூழலிலே நாங்கள் இந்த வெற்றியை கொண்டாடுவது, இனமாக கொண்டாடக்கூடியதாக இருப்பது, அத்தனை தியாகங்களுக்கும் ஒரு அர்த்தத்தை கொடுக்கின்ற ஒரு விடயமாக நாங்கள் மனப்பூர்வமாக நம்புகின்றோம்.